எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு keerai kadayal தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட அருமையாக செய்யலாங்க. இது களி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் துவரம்பருப்பு வந்துட்டு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இந்த கீரை வந்துட்டு இது கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. இந்த கீரை பேர் சக்கத்து கீரைன்னு சொல்லுவாங்க. சக்கத்தன்னா சூப்பர்னு அர்த்தம். ஸோ கீரை பேர் சூப்பர் கீரை. பாருங்கள், எல்லாமே நைட்டே வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது நான் தண்டோடவே போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா வந்துட்டு நாரெல்லாம் எல்லாமே எலசாக இருக்குது. ஸோ நம்ம கடையும் போது நல்லாவே இதுவாகிடும், மசிஞ்சிடும். நார்மலாக நம்ம வந்துட்டு சிறுகீரை செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். கீரை ஃபஸ்ட்டு பருப்பு ஒரு கிளாஸ் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு கீரை ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணுங்க. மண் வரும் இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு 2 தக்காளி, புளி ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கிட்டேன். நம்ம தக்காளி சேர்க்குறத பொறுத்து தான் நம்ம புளியை ஊற வைக்கணும். நான் 2 தக்காளி சேர்த்துக்கிட்டேன், பெரிய தக்காளியாக. பாருங்கள் இப்படி இருக்கும். இது பொரியல் வந்துட்டு அந்தளவுக்கு வராதுங்க. இப்போ பசலைக்கீரை இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் வளவலன்னு அந்த மாதிரி. ஸோ கடையலுக்கு வந்துட்டு பருப்பு போட்டும் செய்யலாம், இல்லை நம்ம நார்மலாகவே அப்படியே கடைஞ்சிடலாம் கத்திரிக்காய் அந்த மாதிரி போட்டு. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நான் கூட வாங்கலைங்க, எப்படி டேஸ்ட் நமக்கு புதுசு இல்லைங்களா, ஸோ தெரியாது அதனால். ஆனால் டேஸ்ட்டு நான் 2 வீக்ஸ் ஒன்ஸு இல்லை வீக்லி ஒன்ஸ் இந்த கீரை யூஸ் பண்ணுறேன். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்குது. தக்காளி சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு மஞ்சள் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஸ்டவ் மேலேயே வச்சுட்டோம்னா அதுலேருந்து தண்ணி கொஞ்சம் வரும் இல்லைங்களா. பிகினர்ஸுக்கு சொல்கிறேங்க, ஏன்னா தண்ணி லிமிட்டாக சேர்த்துக்கணும். இப்போ நான் பாருங்கள், கொஞ்சம் தான், ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கீரையிலேருந்து நமக்கு தண்ணி வரும். ஸோ லிமிட்டாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு கூட சிம்மில் வச்சுட்டு அதிலேருந்தே தண்ணி வரும் இல்லைங்களா, அதுக்கப்புறமா வேணும்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் மூடி இப்போ வச்சுட்டேன். காரத்துக்கு வந்துட்டு இப்போ எதுவும் சேர்க்கலைங்க. நம்ம வாரத்தில் 2 நாளுக்கு ஒரு வாட்டி கீரை, டெய்லி கீரை சேர்த்துக்கிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் 2 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி. டெய்லி செய்ய முடியலன்னா நம்ம இந்த முருங்கைக்கீரை பொடி அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், நான் விசில் எதுவும் வைக்கலை. இந்த தண்ணி வருது இல்லைங்களா, அதை பார்த்துக்கிட்டு நம்ம லிமிட்டாகவே ஊற்றிக்கலாம் தண்ணி. இன்னும் நீங்கள் பருப்பு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், விசில் வந்துட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கிட்டால் போதும்.
3 விசில் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. தாளிப்புக்கு ரெடி பண்ணிட்டேன். உப்பு வந்துட்டு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட் மேக்ஸிமம் நம்ம இந்த வெண்டைக்காய் பொரியல் அந்த மாதிரி இதுவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம், தூள் உப்பு. மற்றபடி நம்ம கல்லுப்பே எல்லாத்துக்குமே சேர்த்துக்கிட்டோம்னா நல்லது. காரத்துக்கு நான் வந்துட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம இஷ்டங்க, பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மற்ற வச்சு நல்லா நம்ம எனக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. அதனால் நான் வந்துட்டு சட்டிலேயே போய் கடையில் குக்கர்லேயே எனக்கு பாருங்கள் கடைஞ்சி வந்துடுச்சு. தண்டோடு தானே சேர்த்தேன். ஆனால் நிலசா இருந்தால் அப்படியே எல்லாமே சேர்த்துக்கலாம். தண்டும் சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. வெறும் கீரை மட்டும் இது பண்ணாமல் பாருங்கள் எவ்வளோ நல்லா கடைஞ்சிட்டேன்னா நல்லா மெத்துன்னு வந்துடுச்சு. இப்போ புளியை வந்துட்டு கரைச்சி வச்சேன் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம அந்த சக்கையெல்லாம் எடுத்துடலாம். புளிக்கு தண்ணி வச்சு நல்லா கரைச்சி வச்சுட்டோம்னா அது வேகிறதுக்குள்ளே அப்படியே ஊற்றிடலாம். ஜஸ்ட்டு ஒரு 2 கொதி கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம கீரை வந்துட்டு இப்போ காலையிலேயே செய்கிறோன்னா நைட்டு கூட கெடாமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டோம்னா தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. எண்ணெய் சூடானதுமே அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தாளிப்புக்கு எல்லாமே வெங்காயம் பூண்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். எண்ணெய் சூடானதுமே கடுகு உளுந்து எல்லாம் சேர்த்து தானே இருக்கும், அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா, நம்ம காரம் கொஞ்சம் லிமிட்டாக போட்டுட்டு இந்த தாளிப்பில் காஞ்ச மிளகா போட்டோம்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூண்டு தோலோடவே நசுக்கி போடணும், உங்கள் விருப்பங்க. ஆனால் தோலோடு போட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண வெங்காயம், அவ்வளோதாங்க. இதை நல்லா ஃப்ரை ஆனதுமே அதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெறும் கீரை கடையிலே போதுங்க. உங்களுக்கு வேணும்னா அப்பளம் சேர்த்து செஞ்சுக்கிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு.
சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா நம்ம இப்போ வேணுமானா தூளுப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் தூளுப்பு அவாய்ட் பண்ணிக்கிட்டு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கல்லுப்பையே ஒரு வாட்டி மிக்சியில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய keerai kadayal ready ஆகிடுச்சு. களிக்கெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு. கீரையை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு கர்நாடகாலாம் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். Thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.